Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
யோபு முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். தேவன் ஒரு விசை சொல்லி இருக்கிற காரியத்தை இரண்டாம் விசை பார்த்து திருத்துகிறவர் அல்லவே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு முறை சொல்லியிருக்கிற காரியத்தை இரண்டாம் முறை பார்த்து மாற்றுகிறவர் அல்ல. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். நம்மை நேற்றும் இன்றும் என்றும் மறவாமல் அவருடைய கிருபையினால் ஆசீர்வதித்து வழிநடத்துகிற தேவாதி தேவனை நாம் முழு மனதோடு துதித்து அவர் ஒருவருக்கே கீழ்ப்படிந்து நடந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது அவர் நம்மையும் நம் தலைமுறையையும் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.